ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ இருபதாந்தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்ட்டு இறங்கிடுச்சுப்பா. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் மெத்தடில் கொடுத்தது. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டோம்ப்பா. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மூணு கொடுத்துட்டோம். ஸோ ஒரு நம்பரில் வெற்றி மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு கொடுத்துருக்கோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நமக்கு எழுபத்தி அஞ்சுங்கிறது ஸோ ஏபியில் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ எழுபத்தஞ்சுங்கிறது ஏபியில் பாஸு. அதே மாதிரி இங்கே ஆல் போர்டு மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கும். ஸோ ஆல் போர்டு மூணு அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ சி போர்டில் எட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி எடுத்திருந்தோம். ஆனால் வந்து மூணுங்கிறது வந்துடுச்சுப்பா. ஸோ மூணும் கொடுத்துருக்கோம். ஆனால் மூணுங்கிறது சி போர்டில் வந்துடுச்சுப்பா. ஓகேம்பா. ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான ஆஃபர் ஸோ கேஎலுக்கான ஆஃபரு ஸ்க்ரீன்ஷாட்டோடு எடுத்துக்கோங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நானூறுரூவாய்க்கு மேலே பதிவு செய்து வெற்றி அடையும் நண்பர்களுக்கு கொடுக்கப்படும் போனஸ் பரிசு அப்படின்ட்டு. ஸோ எழுபது ரூபாயில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சு, அதாவது எழுபது அறுபது முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சி. ஸோ இந்த மாதிரி டிக்கெட்டுக்கு ஸோ வின்னிங் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவரை யாருமே இப்படி பண்ணலை. ஸோ அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா தெளிவாக. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டே ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவர் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ வாம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கம்பா. ஸோ நூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படின்ட்டு போர்டில் உள்ள நம்பரு கொடுத்துருக்கோம்.
ஸோ மற்ற நம்பரும் கணிப்பில் வருது. ஸோ வந்து மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஸோ நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஒன்று ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ஒன்று ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஸோ தொள்ளாயிரத்தி நாலு நம்பர்ஸ் மெத்தடில் தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, அறநூற்றி இருபத்தொம்போது, அறநூற்றி இருபத்தொன்று, நூற்றி எழுபது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பதினேழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் தொண்ணூற்றொம்போது அறுபத்தொம்போது அறுபத்தொன்று பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏசியில் ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா. ஸோ இது ஒரு கணி இது ஒரு கணிப்பில் எடுத்துருக்கோம். ஸோ நாற்பது தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. மேட்ச் ஆகலைன்னா ஜீரோ தொண்ணூத்தெட்டை ஃபாலோ நம்பராக கூட எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கூட வரலாம். ஸோ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மூணு நம்பராக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியோட சந்திப்போம். Bye, see you.